thethisollumsethi April பதினெட்டு. முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் nadodithenral. தொன்னூற்றி இரண்டில் பாரதி ராஜா உருவாக்கத்தில் வெளியான வரலாற்று காதல் திரைப்படம். அற்புத கலைஞர்களின் பங்களிப்போடு கண்ணன் ஒளிப்பதிவோடு ஆங்கிலேய காலகட்டங்களை நினைவுபடுத்தியது. சுஜாதா உரையாடலால், இசைஞானியின் இசையால் நம்மை பெரிதும் கவர்ந்த nadodithenral இன்று முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் பிரம்மாண்ட வெற்றி திரைப்படத்தை இந்நாளில் பகிர்ந்து மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. thethisollumsethi April பதினெட்டு. இதே நாளில் வெளியான அன்றைய திரைப்படங்கள். தொன்னூற்று ஒன்றில் டி ராஜேந்தர் உருவாக்கத்தில் மலர்ந்த வெற்றி படைப்பு ShantiEnathuShanti. தொன்னூற்றி ஏழில் ajith, ரம்பா, pakashraj நடிப்பில் உருவான ராசி, இரண்டாயிரத்தி எட்டில் சிம்புதேவன் இயக்கத்தில் உருவான ஃபேண்டசி காமெடி திரைப்படம் araien முன்னூற்றி ஐந்தில் கடவுள் மற்றும் இரண்டாயிரத்தி பதினான்கில் யுவராஜ் தயாளன் இயக்கத்தில் உருவான வரலாற்று நகைச்சுவை திரைப்படம் thenaliraman என அனைத்து படக்குழுக்களையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. thethisollumsethi April பதினெட்டு. VedhamPudhithuKannan பிறந்த நாள். இந்திய திரைப்பட மற்றும் மேடை நாடக இயக்குனர், எழுத்தாளர், தயாரிப்பாளர் என பன்முகங்கள் உண்டு இவருக்கு. தமது கதைகளில் சமூக சீர்திருத்த செய்திகளை உட்பொதிப்பதில் வல்லவர். இவரது வேதம் புதிது கதை மற்றும் வசனத்தை நம்மால் மறக்க முடியுமா? மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. thethisollumsethi.